ஆ
என்ன பண்ணலாங்கம்மா?
வீடு ஏதாவது கட்டணான்னு கேளு.
வீடு ஏதாவது கட்டுனீங்களா?
எதுவும் கட்டலைங்கம்மா.
கட்டலான்னு முடிவு பண்ணிருக்கிறானான்னு கேளு.
இல்லை இல்லைங்கம்மா, அப்படி ஒன்றும் இல்லைங்கம்மா.
யாராவது கட்டி தர சொல்லி கேட்டாங்களான்னு கேளு.
யாரா கட்டித்தர சொல்லி
ஏன்னா கட்டி வச்சிருக்கேன்.
ஆ சொன்னாங்க சொன்னாங்கம்மா சொன்னாங்கம்மா.
கேட்டாங்களாமா?
அதை தான் கேட்கிறேன், யார் அது?
யாரு?
அக்கா அக்கா வீட்டில் தாங்க மாமா தான்.
அக்கா வீட்டில் கேட்டுருக்காங்க.
கட்டாத, அதை வச்சு சலுப்பு சங்கட்டை வந்துடும், அதை வச்சு பிரச்சனை ஆயிரும். நீ கட்டாத கட்டாத
சரிங்கம்மா, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் கட்ட போகிறோம்.
கட்டாத, வேற ஆள் வச்சு யாரை கட்டிட்டு போறாங்க, இடமா பண்ணிட்டு போறாங்க. உன் தொழிலை முடக்கடி பண்ணிட்டாங்க.
சரிங்கம்மா.
உன் தொழிலை நான் இன்னையோட ஒரு வருஷம் இருபது நாள் ஆகுது,
உண்மையா இல்லையா சாமி?
ஆமாம் ஆமாங்கம்மா.
ஒரு வருஷம் இருபது நாள் ஆகுது உன் தொழில் முடக்கடி.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கம்மா.
உன் தொழிலை முடக்கடி பண்ணி ஒரு கணம் பத்து ரூபா கையில இருந்தா நகை நட்டு வாங்கினேன், சம்பாரிச்ச புடிச்ச.
ஆமாங்கம்மா.
உனக்கு கண்ணங்குறிச்சியில இருக்கும்போது ஒரு கட்டை உடைச்சு விட்டேன்.
ஆமாம் உண்மை.
அதுக்கப்புறம் நீ நல்லா இருந்த, வீடு தேடி பணமும் நகையும் வந்துச்சு.
இருந்த இருந்தங்கம்மா. வந்துச்சுங்கம்மா.
அதுக்கப்புறம் இப்ப வந்ததெல்லாம் கொண்டுட்டு போய் அடகு வைக்கிற நிலைமைக்கு ஆகி போச்சு.
அப்படிதாங்கம்மா இருக்குப்பா.
உண்மையா பையன் கேட்டுக்கடா,
அவங்க இல்லை அப்படிதாங்கம்மா இருக்கு.
உண்மையா பையா?
உண்மைதாங்கம்மா. ஏதாவது தொழில் அமையணுங்கம்மா. ரொம்ப கஷ்டப்படுறோங்க இப்போ.
எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, அதை செய்யாமையும் இருக்கிறான்டா. அப்புறம் எப்படி நான் எப்படா காப்பாத்தி தருவேன்?
பண்ணுறாங்கம்மா. என்னன்னு சொல்லுங்கம்மா, பண்ணுறாங்கம்மா.
ஏன்டா உன் வேலையை நான் முடிச்சு கொடுத்தேன், என் கையில நீ சத்தியம் பண்ணி கொடுத்த, இன்னி இதோட ஆறு வருஷம் ஆகுதுடாப்பா.
ஆமா என்னன்னு தெரியுமா? என்னன்னு சொல்லுங்கம்மா. நான் பண்ண
ஏன்டா திங்கிற சோறு மறக்கல, போட்டுக்கிற துணி மறக்கல, அது எப்படி ஆறு வருஷம் ஜென்னி பண்ணி மறந்துருப்ப எனக்கு?
தெரியலிங்கம்மா. ஆமாம் அதான் சரி சொல்லிருக்கோங்கம்மா.
கோரிக்கைன்னா எதுனா ஒன்று சாமிக்காக வேண்டி எதுனா கொடுக்குறீங்க சொல்லு.
என்னன்னு தெரியலிங்கம்மா. சொல்லுங்கம்மா, செஞ்சிடறேங்கம்மா.
வேண்டுதல் என்ன?
சொல்லுங்கம்மா, செஞ்சிடறேங்கம்மா.
அப்போ உனக்கு ஒரு பணம் வராத இடத்துல பணம் இருந்து வர வேண்டியது இருந்தது.
ஆமாங்கம்மா.
அதே மாதிரி சொத்து பிரச்சனை ஒண்ணு இருந்துச்சு.
சரிங்கம்மா. ஆமாம் ஆமாம், பணம் வராது.
ஒரு அண்ணன் பங்காளிங்க மா ஒரு பிரச்சனை, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க ஒரு பிரச்சனை பண்ணனா, இவன் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ ஒருத்தன் தான் இவனுக்கு அப்ப கெடுதலும் மாந்திரிகமும் பண்ணனாங்க.
ஆமாங்க.
சந்தோஷமா சொல் சொல்லு, சத்தமா சொல்லு.
சரிங்கம்மா. ஆமாம் ஆமாங்கம்மா. அதான் உடச்சி கொடுத்தீங்கம்மா. அந்த டைமில் உடச்சி கொடுத்தீங்கம்மா.
அந்த seivinai உடைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு பத்து ரூபா லாபமும் பளபளங்கிற உடம்பும் பத்து பேத்துக்கு முன்னாடி நல்லது நடத்தி கொடுத்தேன்.
உண்மை உண்மைதாங்கம்மா. உண்மை உண்மை உண்மைதாங்கம்மா.
இன்னைக்கு எத்தனை வருஷம் சொன்னேன்?
ஆறு வருஷம்.
ஆறு வருஷம் ஆச்சு அந்த வேண்டுதலை வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்து எனக்கு இன்னமும் தான் இந்தா உன் பொருள், நான் மனசார சந்தோஷமா கடன் கொடுக்கல. ஆறு கடன் தானே மாறி கடனும் காலி கடனும் இருக்குமா?
இல்லை இல்லைங்கம்மா, தப்பு தாங்கம்மா, தப்பு தாங்கம்மா. அது பண்ணது
இப்ப வந்து மறுபடியும் என்னை சரி பண்ணி கொடுன்னா நான் சரி பண்ணி தருவேனா?
இல்லை பண்ணிடுறேங்கம்மா. என்ன அது பண்ணிடுறேங்கம்மா.
பதினஞ்சு நிமிஷம் உனக்கு கடுவு தரேன்.
சரிங்கம்மா.
நேரா எனக்கு நேரா போய் உட்காரு, யோசனை வரும், உன்னை தட்டி எழுப்பி சொல்லுவேன்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அழியாத பொருள் தான் உங்ககிட்ட கேட்டேன், நீ செய்யறன்னு சொல்லிவிட்டு போனேன்.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். ஒரு கனி தரேன், எடுத்துட்டு போய் உட்காந்து நீ ஞாபகப்படுத்திக்க. விலகிக்கலாம். தொழில் சம்பந்த.